ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு முக்கியமான சந்தேகம். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது முதல்ல இந்த சம்பவம் எப்போ ஆரம்பிச்சுது அப்படின்னா, ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் முன்னாடி இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து யாரோ ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன மெசேஜ்? அதாவது வீட்டில் தையல் மிஷின் வைக்கலாமா கூடாதா அப்படின்ற மாதிரி மெசேஜ். எனக்கு பார்த்தா காமெடியாக இருந்தது. யாருங்க இப்படியெல்லாம் மெசேஜ் அனுப்புகிறா, வீட்டில் தையல் மிஷின் வைக்கிறதுக்கு யார் ஜோசியம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் ரிப்ளை போட்டு விட்டேன். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு பேர் அதே மெசேஜ் அனுப்புகிறாங்க, வைக்கலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. குழப்பத்திலே இருந்தேன். ஒருவேளை ஏதாவது ஜோசியர் வந்து இந்த ராசிக்காரங்க வீட்டில் டெய்லர் மிஷின் வைக்காதீங்க அப்படின்னு ஏதாவது வீடியோ போட்டிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்புறமேட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ வந்து பேசும் கிரகங்கள் அப்படின்ற யூடியூப் சேனல். அதில் வந்து அந்த அம்மா நித்யா மேடம் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, வீட்டில் tailoring machine வைக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தா யாராவது ஜோசியர் வந்து முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க, அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஒரு ஓகே ஒருத்தர் வந்து இப்போ வீடியோ போட்டிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது யாருன்னு சொல்லிட்டு அப்போ கூட எனக்கு புரியலை. ஸோ அதுக்கப்புறமேட்டு திருப்பி என்கிட்ட இன்னொரு ஒரு அம்மா வந்து மெசேஜ் பண்ணாங்க, வீட்டில் tailoring machine வைக்கலாமா சார் அப்படின்னு. நான் அப்போ தான் அவங்ககிட்ட கேட்டேன், இதை பற்றி யார் வீடியோ போட்டால் அந்த வீடியோ லிங்க் அனுப்புங்க அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம ஜோசியர் வீடியோ வருது. ஸோ அந்த வீடியோ வந்து லிங்க் அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ தான் வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லியிருந்தார், வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் ஹஸ்பண்டுக்கு ஆகாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பாயிண்ட் சொல்லி வைக்கக்கூடாது அப்படின்னார். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் ரைட்டு இங்கே இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டோம். இந்த சம்பவம் நடந்து ஒன்றரை மாதம் கிட்ட இருக்கும். அந்த வீடியோக்கு வந்து ஒரு எண்பதாயிரம் வியூஸுக்கு மேலே போயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸும் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றிகள். எல்லா ஜோ எல்லா டெய்லரு வேலை பார்க்குறவங்க, டெய்லர்ஸ் எல்லாருமே நிறைய பேர் ஐநூறுக்கு மேலே கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எல்லாருமே நான் சொன்ன விஷயங்கள், எந்த வீட்டில் டெய்லர் மிஷின் இருக்கும், டெய்லர் மிஷின் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீடியோ தான். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்லா பாசிட்டிவான ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு என்னாச்சு அப்படின்னா, ஒரு மாதம் கழித்து அதே ஜோசியர் திருப்பி விளக்கமாக டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி வந்து வீட்டில் டெய்லர் மிஷின் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும், வீட்டில் ஏன் டெய்லர் மிஷின் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தார். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நானும் இப்போ வீடியோ ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி இந்த வாரம் வந்து வீடியோ ஒன்று போடும். ஸோ அதுலேயும் வந்து பர பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. சில பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ். நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால் என்ன, அந்த ஜோசியர் அதை கண்டுபிடிச்சிருக்காரு, ஆனால் உங்களுக்கெல்லாம் பொறாமை, ஸோ அதனால தான் நீங்கள் இப்படி வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறீங்க. ஆனால் இதோட யதார்த்தம் என்ன அப்படின்னா, இந்த கமெண்ட் போடுற யார் வீட்லேயுமே டெய்லர் மிஷின் கிடையாது. அதுதான் விஷயம்.
இப்போ வந்து ஒருத்தரை நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவர் என்ன சொன்னாலும் கரெக்டு அப்படின்றத சப்போர்ட் பண்ணாமல் முதல்ல நம்ம என்ன விஷயம் பண்ணுறோம்னு புரிஞ்சுக்கணும். அதாவது ஜோசியத்தில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி இருக்குங்க. ரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். காசை வந்து நீங்கள் இப்படி எண்ணக்கூடாது, இப்படி எண்ணா கையில் இருக்க காசெல்லாம் போயிடும், பணம் வராது. நீங்கள் எண்ணும் போது காசை இப்படி எண்ணணும், இப்படி என்ன போயிடும், இப்படி என்ன பணம் வீட்டுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோலாம் வந்தது. அதெல்லாம் காமெடியாக இருந்தது. ஸோ அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரோல் எல்லாம் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோஸ். ஆனால் அந்த வீடியோ வந்து அந்த காலகட்டத்தில் வைரல் ஆச்சு. ஆனால் அதை பற்றி நம்ம வீடியோ ஏதாவது போட்டோமா அப்படின்னா போடலை. ஏன் போடலை அப்படின்னா அவர் பண்ணுற விஷயங்கள் காமெடி, அது ஒரு காமெடியான விஷயம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னாலும் நிறைய பேர் வந்து அவங்க அவரே கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அது பெருசாக யாரையுமே பாதிக்கலை. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ அவரு என்ன விஷயம் சொல்றாருன்னா, காசை இப்படி எண்ணா பணம் வராது, போயிடும், பணத்தை இப்படி எண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ரைட்டு. ஸோ இப்போ இதை நம்பி சில பேர் ஃபாலோ கூட பண்ணியிருக்கலாம். ஒரு நாலஞ்சு பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பா அப்படின்னா பாதிப்பு கிடையாது. அவர் ஏதோ காமெடியாக சொன்னார், நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அப்புறம் பணம் வருதா போகுதா அது பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு காமெடி அவ்வளோதான். ஆனால் இந்த விஷயங்கள் அவர் என்ன சொல்ற, இந்த ஜோசியர் சொல்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பல பேரை பாதிக்கக்கூடிய விஷயம். வீட்டில் வந்து ஒருத்தர், ஒரு பெண்மணி வந்து ஒரு டெய்லர் மிஷினை போட்டு தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்துலலாம் கொஞ்சம் இது துணி தச்சு கொடுத்து ஒரு மாதம் ஒரு வருமானம் வச்சு அவங்க லைஃப்பை, ஜீவனத்தை ரன் பண்ணுறாங்க. ஸோ இவர் என்ன சொல்றாரு, வீட்டில் டெய்லர் மிஷினை இருக்கக்கூடாது, இருந்தால் இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாரு. ஸோ இதனால என்ன நடக்குது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே பாதிக்குது. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ டெய்லர் மிஷின் ஒரு வீட்டில் இருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஒரு ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் சண்டை வருது அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க, ஐயோ வீட்டில் டெய்லர் மிஷின் இருக்கு அதனால தான் சண்டை வருது, முதல்ல டெய்லர் மிஷின் எடுத்து வீட்டில் விட்டு வெளில போடு, ஒன்றும் துணி தச்சு கிழிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் சண்டைகள் கண்டிப்பாக வரும். அவர் என்ன சொல்றாரு, டெய்லர் மிஷின் இருந்தால் வீட்டில் சண்டை வரும்னு சொல்றாரு, பிரிவு வரும்னு சொல்றாரு. அது காரணம் என்னன்னா அவரு சொல்றதுதான் காரணமே. இது என்ன கதைன்னா, அந்த சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைய வந்து கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது, அதுதான் இதே கதை தான். பிரச்சனை வர்றதே இந்த மாதிரி ஜோசியர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களால தான் பிரச்சனையே வருது. அதை விட்டுட்டு இது இருந்தா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா சில பேரை ஆதரிவு ஆதரிக்கிறீங்க ஆதரிக்கிறீங்கன்னா அவர் வந்து பெரிய ஆளுங்க, அவர் வந்து இது சொல்லிட்டாரு, ஆனா உங்களுக்கெல்லாம் பொறாம அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றீங்க. இது பொறாம கிடையாது, இது மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம எந்த விதத்துல பாதிக்கிறோம் அப்படின்ற விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல நான் குறிப்பா சில ஜோதிடர்களுக்கு நன்றி சொல்லணும், மனமார்ந்த நன்றிகள் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது யார் யாருக்கு அப்படின்னா, பேசும் கிரகங்கள் அப்படின்ற யூடியூப் சேனல் நடத்துகிற நித்யா மேடம். ஏன்னா முதல் முதல்ல அந்த விஷயத்தை பற்றி பேசினது அவங்க தான். ஸோ அவங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு ஷெல்வி சார், யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி சார்.
அதுக்கப்புறம் ராஜநாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் ராஜநாடின்னு சொல்லிட்டு அது ஒரு மெத்தட் சொல்றாரு அவர். அதுக்கப்புறமேட்டு பாரதி ஸ்ரீதர், பாரதி மேடம் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த தையல் மிஷினை பற்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வந்து ஒன்று பார்த்தேன். அது வந்து ஒரு சின்ன யூடியூப் சேனல் தான், ஒரு ஆயிரம் தான் சப்ஸ்கிரைபர்ஸ். அவர் கேபி ஜோசின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். அவர் பேரு டக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அவர் கூட இதை பற்றி பதிவு போட்டிருந்தார். இவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஊர்ல நடக்கும்போது நம்ம கண்டும் காணாம விடுறது தான் மிகப்பெரிய தப்பு. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இந்த ஜோசியர் இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு, இது சொல்லியாச்சுன்னா இதை பார்த்துட்டு இது ஒரு வேளை உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நம்பி இன்னொரு நாற்பது ஜோசியர் சொல்லுவான். இதுல நீங்க சொன்ன இதுல காமெடி பார்த்தீங்கன்னா, இவர் சொன்ன பாயிண்ட்டை இன்னொரு அம்மா, இன்னொரு ஜோசியக்கார அம்மான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்னு நினைக்கிறேன், அவங்க வந்து அவங்க ஒரு யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்களும் வந்து இதையே சொல்றாங்க. அந்த லேடியும் எதை வச்சு சொல்றாங்கன்னா, இவர் சொல்லிட்டாரு ஒருவேளை கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்போ இவர் சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இவ்வளோ பேர் இதெல்லாம் விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வீடியோ போட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த அம்மா சைலண்ட் ஆயிட்டாங்க. அதுதான் விஷயம். இப்போ நம்ம யாருமே இதை எதிர்த்து பேசலை, இப்படி எதுவுமே நம்ம சொல்லலை அப்படின்னா அவங்க சொல்றது எல்லாமே உண்மையாயிடும். இப்போ இன்னைக்கு இப்படிதான் ஆரம்பிப்பாங்க, ஆனா நாளைக்கு இன்னும் பூதாகரமா போகும். ஒன்றும் இல்லைங்க, தினமும் எல்லார் வீட்லயும் பால் பாக்கெட் கட் பண்றோமா, காலைல டீ காஃபி பால் எல் ஏதாவது உங்க வீட்டுல போடுவீங்கல்ல, என்ன பண்றோம், பால் பாக்கெட் எடுக்கிறோம், எடுத்து ஒரு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி பாலை ஊத்துறோம். இதுதானே எல்லார் வீட்லயும் நடக்குது. அது என்ன தெரியுமா, சந்திரன் கேது, பால் சந்திரன், கத்திரிக்கோல் வச்சு கட் பண்றது கேது. ஸோ அந்த சந்திரன் கேதுவை ஆக்டிவேட் பண்றீங்க. ஸோ வீட்டில் பால் பாக்கெட்டை வெட்டாதீங்க அப்படின்ற மாதிரி நாளைக்கு வீடியோ வரும். ஐயோ அப்போ என்ன பண்றது அப்படின்னா டோக்கன் சிஸ்டம். பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா பால் பூத்துக்கு வந்து ஒரு சொம்பு எடுத்துட்டு போவோம். சொம்பு எடுத்துட்டு ஒரு சொம்பு பாத்திரம் கிண்ணம் ஏதாவது எடுத்துட்டு போய் அங்க பால் வாங்கிட்டு வரும். அதே சிஸ்டத்துக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா விட்டாச்சுன்னா அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வீடியோஸ் வரும். இப்போ வந்து இடுப்புல வந்து நம்ம அரஞ்ஞானம் போடுறோம் இல்லையா, வெள்ளியில போடுவாங்க. அது வந்து என்னன்னா சுக்கிரன் கேது. ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரன், அதுல பாம்பு மாதிரி நீளமா இருக்குல்ல அரஞ்ஞானம், அது என்னது, கேது. ஸோ அப்போ வந்து சுக்கிரன் கேது ஆக்டிவேட் பண்றீங்க, ஐயோ ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் ஆகாதுங்க, ஒய்ஃபுக்கு நிறைய பிரச்சனை வருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ வரலாம். இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய வரும் ஃபியூச்சர். ஸோ அதுக்காக தான் ஜோதிடர்கள் கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து எதிர்த்து வீடியோ கண்டிப்பா போட்டாகும், கேள்வி கேட்டாகும். சில பேர் சொல்றீங்க அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். இப்போ வந்து ஒருத்தர் பிஹெச்டி பண்றாருன்னா இவர் ஏதோ ஒரு விஷயம் சொல்றாருன்னா டக்கு ஆமாங்க கரெக்டுன்னு சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. பிஹெச்டி ஒரு நாலு பேர் கேள்வி கேட்பாங்களா இல்லையா, அந்த கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லியா. ஸோ நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், பதில்லாம் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன கதை, சரிங்களா? ஸோ அதாவது இந்த மாதிரி வீடியோஸ் வந்து மற்றவங்களுடைய தொழிலை பாதி. இது நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இது வந்து நீங்க வந்து டெய்லர் மிஷினும் இந்த ஆப்ரேஷன் தேட்டரும் ஒன்று, அங்கேயும் செவ்வாய் கேது இதுவும் செவ்வாய் கேது அப்படின்ற மாதிரி அவரெல்லாம் சொல்கிறார். ஆனால் அப்படி பார்த்தாச்சுன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், நம்ம தினமும் டாக்டர் போய் பார்க்கறதுக்கு விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். ஆனால் ஒரு வீட்டில் டாக்டர் இருக்கார், அவர் தினமும் ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்கே போகிறாரு? வீட்டுக்கு தான் வராரு. அதுவும் டாக்டர் சும்மாவா வராரு? எப்பயுமே ஸ்டெட்டஸ்கோப்பு அவர் கையில் தான் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வராரு. ஸோ அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வீட்டில் வந்துடுது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறது? அப்போ டாக்டர் வந்து வேலைக்கு போகாதீங்க, வீட்டுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லலாமா? அது இப்போ வந்து ஒரு வக்கீல் இருக்கார். வக்கீல் வந்து எல்லா வக்கீலுமே தனியாக ஆஃபீஸ் வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறவங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் கட்டெல்லாம் கோர்ட்லேருந்து எங்கே எடுத்துகிட்டு வருவாங்க? வீட்டில் வந்து ஆளில் எங்கேயாவது வைப்பாங்க, அப்புறமேட்டு கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரியும் நிறைய லாயர்ஸ் இருக்குது. ஸோ அப்படி அப்போ வந்து நம்ம கோர்ட்டுக்கு தினமும் போக யாராவது விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். ஆனால் அங்கேருந்து கோர்ட்லேருந்து கேஸ் கட்டு வந்துட்டு தினமும் வீட்டுக்கு வந்துப்போம். ஸோ அப்போ வந்து வீட்டில் கேஸ் கட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார். அதே மாதிரி தான் ஒரு போலீஸ், ஒரு வீட்டில் போலீஸ்காரர் இருக்காருன்னா போலீஸ் யூனிஃபார்ம்லாம் வீட்டில் தான் இருக்கும். லத்தி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாருன்னா அவர் அங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து வைப்பார், திருப்பி அங்கே எடுத்துகிட்டு போவார். இதுதான் போலீஸ்காரங்க இருக்கிற வீட்டில் இந்த விஷயங்கள்லாம் சமாச்சாரங்கள் இருக்கும். ஸோ அப்போ வந்து வீட்டில் இதெல்லாம் வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி வீடியோ அவரால் போட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் போடுறதுக்கு தைரியம் இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டாச்சுன்னா விடமாட்டாங்க, பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் வீட்டில் வந்து உக்காந்து டெய்லரு மிஷின் யார் தப்பா? லேடிஸ் தப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எதிராக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ஒரு கதை உருக்க விட்டோம்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற தைரியம் தானே தவிர வேறு எந்த விஷயமும் கிடையாது. இல்லை ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சிட்டாரு, பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்றதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கிரகங்கள். இப்போ யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அது சுக்கிரன் ராகு. இப்போ நான் கேமரால இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா இதுலேயும் ராகு சந்திரன் வந்து சந்திரன் ராகு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கிரகங்கள் உண்டு. அப்படி பார்த்தாச்சுன்னா எல்லா விஷயத்துலையுமே. ஸோ அதனால எதையுமே போட்டு குழப்பிக்காதீங்க. வீட்டில் தாராளம் தை த தையல் மிஷின் போட்டு உங்களுடைய ஜீவனத்தை நடத்து. சரியா? Thank you friends.